ஒரு சிலருக்கு அந்த ஸ்பூட்டம் கலர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
ரொம்ப எல்லோ கலரில் ஸ்டிக்கி நேச்சராக இருக்கா, பேசும்போதே ஒரு பேட் பிரீத் வரும். ஸோ ரொம்ப நாளாக இன்ஃபெக்ஷன் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தெரியும்.
ம்.
இது கூட சேர்ந்து நமக்கு டியூபர்குலோசிஸ் ஒரு சிலருக்கு இருக்கும், காச நோயின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
ம்.
ஸோ டியூபர்குலோசிஸ் இருந்தாலும் ரொம்ப நாளாக நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். பாடி வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கிறது நம்ம பார்ப்போம்.
ம்.
அப்போது லங்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதற்கான வழிமுறைகள். ஸோ சித்த மருத்துவத்தில் இந்த சுவாச நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான மூலிகைகள் நிறைய இருக்குது.
Okay. Okay.
எக்ஸ்பெக்டோரண்ட்னு சொல்லுவாங்க.
ஓகே.
எக்ஸ்பெக்டோரண்ட்னா உள்ளே இருக்கக்கூடிய சளியை வந்து வெளியேற்றக்கூடிய மூலிகைகள்.
ஓகே.
ஸோ அந்த எக்ஸ்பெக்டோரண்ட்டை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓ ஓகே. இப்போ அந்த மூலிகைலாம் என்னென்ன மேம்?
நார்மலாக தூங்கிட்டு இருப்பாங்க, ஒரு மாதிரி சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கிறது, படுத்து தூங்க முடியல, ஸோ எனக்கு வந்து ஆஃப் சிட்டிங்கில் தான் தூங்குறேன், ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வீட்லேயே இந்த கபத்தை வெளியேற்றக்கூடிய மூலிகைகள் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்காக அந்த கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, ஓமவல்லி இலைகள், துளசி, அதுவும் கருந்துளசி, வெற்றிலை, இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ் தான்.
ஆமாம். ம்.
ஈஸியாக நம்ம வந்து கபத்தை வெளியேற்றிடலாம். அதுவும் முக்கியமாக இன்னொரு ஸ்பெஷல் ஒரு ஹெர்ப்னா ஆடாதோடை.
ஓகே.
ஸோ ஆடாதோடைக்கு பாடாத நாவும் பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஸோ தொண்டை கட்டு இருக்குது, நம்மளால் பேசக்கூட முடியல, நுரையீரலில் ரொம்ப சளி சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த லங்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஆடாதோடை பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம்.